சாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஆழ்நிலை தியானம் போகும்போது அதிகமாக கொட்டாவியாக வந்து கண்ணில் நீர் வடிவதும் கொட்டாவி விட்டு வாயெல்லாம் வலிக்கும் அளவுக்கு அது ஏன் குருவே?
ம் கொட்டாவி எவ்வப்பொழுதெல்லாம் வரும்? எவராவது தெரிந்தால் உரைக்கலாம்.
ஆழ்நிலை தியானத்துக்கு போகும்போது அது
எவ்வப்பொழுதெல்லாம் வரும்? உறக்கம் வந்தால் வரும், அவர் அடிப்படை நிலை அது. மற்ற நிலைகளில் உறக்கத்திற்கும் அதற்கும் சம்பந்தமில்லாத நிலைகளில் வருகின்ற கெட்ட ஆவி எங்கிருந்து வரும், எப்பொழுது வரும்?
ஆ கொட்டாவி
ஆலயங்களில் தரிசனம் செய்கின்ற பொழுது, ஒரு சித்த குருவோடு அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது, ஒரு ஆழ்நிலை தவத்திற்கு செல்கின்ற பொழுது, ஒரு உயர் நிலை கொண்ட ஆலயமதில் ஒரு உயரத்தில் அமர்ந்து ஒரு காட்சியை காண்கின்ற பொழுது வரும்.
போது வருது கொட்டாவி.
அது எதற்காக வருகின்றது? பூ உலகில் அலைந்து திரிந்து வருகின்ற பொழுது, தான் இகலோகத்தில் அலைந்து திரிந்து வருகின்ற பொழுது தனக்குள் உள் செல்கின்ற தன்னால் ஈர்க்கப்படுகின்ற கர்ம வினைகள் அத்தகைய நம்முடைய உடல் உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற நிலைகளின் மூலமாக அது அத்தகைய காற்றின் மூலமாக வெளிச்செல்கின்றது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆலயமதில் செல்கின்ற பொழுது கொட்டாவி வருகின்றது. ஆழ்நிலை தவத்திற்கு செல்கின்ற பொழுது கொட்டாவி வந்து நின்ற பொழுது ஆழ்நிலை தவத்திற்குள் செல்கின்றோமே, அது எதற்காக?
சில போது கொட்டாவி வருது.
அத்தகைய கொட்டாவி வரக்கூடாது எனில் அமர்ந்தவுடன் என்ன செய்ய வேண்டும்?
ம் குருவை நினை அகதீசன் அகதீசன்
அமர்ந்தவுடன், இது உயர்நிலை, உயர்நிலை தவ
அகத்தீசாய நமக.
வகுப்பு. அமர்ந்தவுடன் என்ன புரிய வேண்டும்? நாடி சுத்தி புரிந்தால், நாடி சுத்தி செய்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கின்ற அத்தகைய கெட்ட காற்று, கெட்ட ஆவி என்பது உன் கர்ம வினைகள் அதன் மூலமாக வெளிச்செல்கின்றன என்பதை ஏற்றுக்கொள்கின்றவனுக்கு நிச்சயமாக வெளிச்செல்லும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ம் ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அச்செயலில் ஈடுபடுகின்ற பொழுது கொட்டாவி வருவது நிறுத்தப்பட்டு வரும் காலங்களில் மறுநாள் மறுநாள் நாளுக்கு நாள் கடந்து அமர்கின்ற பொழுது அது நிச்சயமாக வராது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பல்வேறு ஆலயங்களுக்கும் சென்று தரிசனங்கள் செய்து கொண்டு தான் இகலோக வாழ்வில் மூழ்கி செல்கின்றோமே, இகலோக வாழ்வில் இயல்பில் மூழ்கி செல்கின்றோம் அல்லவா? அவ்வாறு மூழ்கி செல்கின்ற பொழுது நிச்சயமாக கர்ம வினைகள் சூழத்தான் செய்யும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சூழ்கின்ற கர்ம வினைகளை தான் ஆற்றுகின்ற தான தர்ம கைங்கரியங்கள் தவ யோக நிலைகளின் மூலமாக சிவசபையில் சென்று புனர்ஜென்ம கோமாதா பூஜைகள் காண்பது, இதன் மூலமாக அகத்தியன் prapanja Rajyam என்கின்ற சாதன நிலைகளிலிருந்து வருகின்ற ஆசி நிலைகளை கேட்பது, அதன் மூலமாக கர்ம வினைகள் படிப்படியாக அகன்று விடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகல்கின்ற பொழுது தன்னை தான் ஒரு ஞான நிலை நோக்கிய பயணத்திற்கு இட்டுச் செல்கின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோகத்தில் முழுவதுமாக சென்று மூழ்கி விடாது சூட்சமமாக விலகி நிற்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
இயல்பில் விலக வேண்டாம், சூட்சமத்தில் உணர்வின், தன்னுடைய உணர்வின் மூலமாக தான் யார்? ஒரு ஞான நிலை நோக்கிய பயணம், தனக்குள் இறைநிலை இருப்பது தெரியும். கர்ம வினைகள் சூழக்கூடாதெனில் அவ்வப்பொழுது செல்கின்ற தலங்களில் அதற்குரிய காலங்கள் நிர்ணயிக்கப்படும் சூட்சமமாய் ஒரு வாழும் குருவினுடைய உணர்த்துதலின் மூலமாக என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குரு கண்களில் தெரிகின்றானெனில், அவன் உரைக்கின்ற உரை செவிமடுக்க அசரீரியாக விழுகின்றதெனில், தனக்கு சில காட்சிகள் வருகின்றதெனில், தனக்குள் உள்ளூர் அசரீரி ஒலிக்கின்றதெனில் அவ்விடத்தை விட்டு அகன்று விட வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகலா நிலையில் உன்னுடைய கர்ம வினைகள் பணி செய்ய துவங்குகின்றன. அவ்வாறு பணி செய்கின்ற பொழுது கர்ம வினைகள் சூழ்கின்றன. அவ்வாறு சூழ்கின்ற பொழுது நீர் ஆலயத்திற்கும் மறுபடி தவநிலைக்கும் வருகின்ற பொழுது இது போன்ற நிலைகள் தென்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எச்சரிக்கையோடு கவனமோடு தாமரை இலை தண்ணீர் போல் அமர்ந்தும் அமராது பட்டும் படாது தொட்டும் தொடாது இகலோகத்தில் வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக கர்ம வினைகள் சூழாது. எப்பொழுதெனில் ஒரு குருவினுடைய அருள் வளையம் உன்னை காத்து நிற்கின்ற பொழுது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
குருவளையம் நிச்சயமாக அருள் வளையமாக ஒவ்வொரு சீடனையும் காத்து நிற்கும். நீர் எங்கு அமர்ந்திருந்தாலும், ஆழி தாண்டி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருந்தாலும் வாழும் குரு உங்களோடு தான் அமர்ந்திருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவன் அருள் வளையம் காத்து நிற்கும். நீர் உயர் வினைகளிலிருந்து விடுபட வேண்டும் எனில் இகலோகத்தில் இருக்கக்கூடிய இயல்பு நிலையிலிருந்து சூட்சமமாய் விலகி நின்று அற்புதமாக காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது தர்ம கைங்கரியங்களில் ஈடுபடுகின்ற பொழுது உன்னை கர்ம வினை ஒன்றும் செய்யாது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். அகத்தியர் திருவடிகள் சரணம்.
ஓ.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.